உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். நாம் இன்னைக்கு வந்து சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது ஒன்பது வருடங்கள் கழித்து அந்த நீச்சம் பெற்ற சுக்கிர பகவானை குரு பகவான் ஆப்பட்டது ஐந்தாம் பார்வையாக பார்த்து அந்த சுக்கிர பகவான் நீச்ச பங்க ராஜயோகம் அடைகிறார். இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி எப்ப நடக்குது அப்படின்னா, ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் தேதி இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆரம்பிச்சு செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி முடிவடைகிறது. இருபத்தி ஐந்து நாட்கள் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது சிம்ம ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னி ராசிக்கு நீச்ச கதியில வர்றாங்க. அப்படி வரக்கூடிய அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது கும்ப ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலனை கொடுக்கவிருக்கிறார் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நாம் பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாவே, இந்த சுக்கிர பகவானுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவான் தான் கலஸ்தரக்காரகன். சுபகிரகங்கள் அப்படின்னா குருவும் சுபகிரகம் தான், சுக்கிர பகவானும் சுப சுபகிரகம் தான். அந்த சுக்கிர பகவான் ஒருவருடைய ஜாதகத்துல கெட்டு போகக்கூடாது, நல்லா இருக்கணும். ஏன் நல்லா இருக்கணும்னா, அது நவகிரகங்கள் ஒன்பது கிரகங்கள்லயே ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம். ஏன் முக்கியமான கிரகம் அப்படின்னா, கலஸ்தர காரகன் அப்படிங்கிறது சுக்கிர பகவான். கலஸ்தரம் அப்படின்னு என்னன்னா மனைவி. அப்ப அந்த மனைவி ஒருத்தருக்கு அமைவது எல்லாம் இறைவன் கொடுத்த வரம், அவங்கவுங்க செஞ்ச புண்ணியம். அப்போ ஒருத்தருக்கு வந்து வாழ்க்கை நல்லா இருக்கணும். இப்போ வந்து ஒருத்தருக்கு எவ்வளவு சொத்து இருக்குதுன்னு ஒருத்தர் பார்க்க மாட்டாங்க. அவங்க நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களா அப்படிங்கிறது தான் பார்ப்பாங்களோ இல்லையோ, அவங்க சொத்து சுகத்தை பார்க்க மாட்டாங்க. அப்போ வந்து ஒருத்தருக்கு சுக்கிர பகவான் நல்லா அமைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நல்ல மனைவி அமையும். அந்த கணவன் மனைவியும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சு நடந்துக்குவாங்க. நல்ல குழந்தைகள், நல்ல குடும்பம், நல்ல வேலை, நல்ல திருப்தி. இது வந்து வசதியை பொறுத்து நம்ம பேசுறது இல்லை. வசதி இருக்குதோ இல்லையோ, அவங்க இல்லற வாழ்க்கை ரொம்ப திருப்தியா இருக்கும். இதே ஒரு உதாரணத்துக்கு, இப்ப கணவர் வந்து ஒரு குடிகாரனா இருக்கிறாங்க, இல்ல ஒரு சூதாடியா இருக்கிறாங்க, இல்ல வேற தப்பான பாதையில போறவங்களா இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட கணவன் கூடையும் அந்த மனைவியாகப்பட்டது வாழ்க்கையை நடத்தி அந்த கெட்ட பாதையில போகக்கூடியவரை அவருக்கு வந்து பார்க்க போன அட்வைஸ் எல்லாமே சொல்லி அவங்கள வந்து ஏதோ ரூபத்துல நல்ல பாதைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணி திருத்தி காட்டுவதுதான் அந்த பெண்ணுடைய அனுகிரகம். அதுக்கும் சுக்கரனாப்பட்ட அவங்களுடைய ஜாதகத்தை நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நல்ல மனைவி அமைஞ்சு அந்த மனைவி மூலியமாக அவர் நல்லா இருப்பாரு. அது போக வாழ்க்கை, அவங்களுடைய தரம், அவங்களுடைய அந்தஸ்து, அவங்க லக்ஸரியான லைஃப், இது எல்லாத்தையுமே அந்த சுக்கிர பகவான் கொடுத்துருவார். இது போக ஒருத்தருடைய ஜாதகத்துல அந்த சுக்கிர பகவான் கெட்டு போயிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வசதியான வாழ்க்கை இருக்காது. அவங்க வாழ்க்கை பூராம கொஞ்சம் கஷ்டத்திலே இருப்பாங்க. எவ்வளவு வசதி இருந்தாலும் அந்த வசதியை அனுபவிக்க மாட்டாங்க. அது போக அவங்க நல்ல மனைவி அமையாது, ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அமையாது. வாழ்க்கையில எதிரும் புதிருமான வாழ்க்கை. இவங்களுடைய வாழ்க்கையை பார்த்து சி என்னடா இவன் இப்படி வாழ்றான் அப்படின்னு வந்து பார்க்க போனா துப்பிட்டு போறவங்க தான் இருப்பாங்களோ, இவங்க வாழ்க்கையை யாருமே பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. அது மாதிரி வந்து ஒரு அசிங்கமான வாழ்க்கை வாழக்கூடியவங்க தான் இந்த சுக்கிர பகவான் கெட்டு போயிருந்தான். இப்ப வந்து இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க வச்சுக்கோங்களேன் அந்த கும்பராசிக்காரங்களுக்கு. அப்ப அந்த கும்பராசியில பிறந்தவங்களாகப்பட்டது நல்ல ஒரு பேச்சு வன்மை, அந்த பேச்சுல ஒரு வசீகரம், அதே சமயத்துல இவரை எல்லாத்துக்கும் பிடிக்கும், இவரு இவரு இவர் மேல எல்லாத்துக்கும் நல்ல பற்றுதல் உருவாகும். அது மாதிரி எல்லாத்துட்டையும் அன்போடும் நல்ல அரவணைப்போடும் நல்லா சம்பாரிச்சு நல்ல லக்ஸரியான வாழ்க்கையை வாழக்கூடிய யோகமாகப்பட்டது சுக்கிர பகவான் நல்லா இருந்துச்சுன்னா கும்பராசியில பிறந்தவங்க அந்த அளவுக்கு நல்லா இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி. அப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி ஆகப்பட்டது கன்னி ராசியில நேச்ச பங்கத்தோட நேச்சத்தோட அந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். அப்ப அந்த கும்பராசிக்காரங்களுக்கு நான்காம் இடத்து அதிபதியும் அதே சமயத்துல அந்த ஒன்பதாம் இடத்து அதிபதியும் சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் நேச்ச கதியில வந்தாங்கன்னா அந்த பாக்யாதிபதியே கெட்டு போயிட்டாரு. அப்ப அந்த பாக்கியம் கெட்டாவே இவர்களுடைய வாழ்க்கையில நாம எப்பேற்பட்ட நல்ல விஷயங்கள் செஞ்சாலும் யாருக்கு எந்த உபகாரங்கள் பண்ணினாலும் அதுல நல்ல பேர் வாங்க முடியாது. அது போக இவங்க வாழ்க்கையில உயர வாழ்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு நல்ல பொசிஷன்ல இருந்தாலும் அந்த பொசிஷனை விட்டு இறக்கிரும். அப்ப இவங்க ஒரு திருப்தியான வாழ்க்கை வாழ முடியாது, சந்தோஷமான வாழ்க்கை வாழ முடியாது, மனைவி கூட நல்ல திருப்தியாகவும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட நிலைதான் இவங்களுக்கு இப்ப இந்த சுக்கிர பகவான் நேச்ச கதியில் இருக்கிறதுனால. ஆனா இவங்களுக்கு அந்த மாதிரி பலனை கொடுக்காது. ஏன் கொடுக்காது அப்படின்னா, அந்த சுக்கிர பகவான், அந்த சுக் நீச்சமடைந்த சுக்கிர பகவானை குரு பார்த்து நீச்ச பங்க ராஜயோகத்துல அந்த சுக்கிர பகவான் இருக்கிறாரு. அதனால கும்பராசிக்காரங்கள் கெட்டு போக மாட்டார்கள். அதே சமயத்துல கும்பராசியில பிறந்தவங்க அவங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நல்ல நிலைமையில் இருந்தாலும் அவங்க மனசுக்குள்ள ஒரு வருத்தம், ஒரு வேதனை இது இருந்துட்டே இருக்குது. சில நேரங்கள்ல அவங்க வாழ்க்கையில முன்னேற்ற பாதையிலும் போக முடியறது இல்லை. முன்னேற்ற பாதையில போனாலும் சில திருப்தி இல்லாம இருக்கிறாங்க. அப்ப இதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, நான் கடைசியில சொல்றேன். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது அந்த பாக்யாதிபதி நேச்ச பங்க ராஜயோகம் அடைவதால் உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் இந்த பீரியட்ல கண்டிப்பாக ஒரு பாக்கியவான், ஒரு பாக்கியசாலி. அப்ப நீங்கள் எதை தொட்டாலும் அது வந்து பார்க்க போனா வெற்றிகரமாக முடியக்கூடிய காலமாக இந்த காலம் மாறுகிறது. அப்ப டோட்டலா இப்ப இந்த பீரியட்ல நீங்க சனியுடைய பிடியில இருந்தாலும் அதை மறந்துருங்க. அதுல எவ்வளவோ கஷ்டப்பட்டு நொந்து போய் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, அதையும் மறந்துருங்க. இந்த பீரியட்ல இந்த இருபத்தி ஐந்து நாட்களில கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில தான் நீங்க இருக்கிறீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய நேர காலங்கள் கண்டிப்பாக வந்தாச்சு. நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க அந்த ப்ரமோஷனை, கண்டிப்பாக அந்த ப்ரமோஷன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். அப்போ இதற்கு முன்னாடியே கிடைக்க வேண்டியது கிடைக்கல, போன வருஷம் கிடைக்க வேண்டியது கிடைக்கல, இந்த வருடமாவது கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். அது கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தாலும் சரி, பிரைவேட் ஜாப்ல இருந்தாலும் சரி, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த வாய்ப்பு கிடைச்சே தீரும். இப்போ நீங்க ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க, ஒரு வியாபாரம் பண்றீங்க, அந்த பிஸ்னஸ்லயோ அந்த வியாபாரத்திலேயோ ஒரு திருப்தி இல்லை, எல்லாமே நஷ்டமாகுது, எல்லாமே தெண்டமாகுது, வாங்கி போட்ட பொருள் எல்லாமே வீணா போகுது இப்படி நினைச்சீங்கன்னா இப்படிப்பட்ட காலகட்டத்துல உங்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சினால அதுல மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக இப்ப கொடுக்கும். அருமையான திருப்பங்கள் தரக்கூடிய டைம் தான் இந்த காலகட்டங்கள். அப்போ உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்டு நீங்க வந்து பார்க்க போன எவ்வளவு செல்வம், எவ்வளவு காசு பணத்தை, இல்லை எவ்வளவு நஷ்டப்பட்டிருந்தாலும் இந்த டயத்துல அந்த நஷ்டத்தை எல்லாத்தையுமே ஈடுகட்டி ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய காலமாக இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பாக அமையும்.
அப்ப அந்த சுக்கிர பகவான்ங்கிறது யாரு? குடும்பத்துக்கு மனைவி சம்பந்தப்பட்ட கிரகம். அப்ப அந்த மனைவினால பாதிக்கப்பட்டவங்க, மனைவினால நஷ்டப்பட்டவங்க, மனைவினால ஆஹ் வேதனைப்பட்டு அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல அந்தஸ்துக்கு போக முடியாம இன்னைக்கு தவிச்சிட்டு இருக்கிறவங்க, வாழ்க்கையில பிரிஞ்சு இருக்கிறவங்க, இந்த காலகட்டத்துல அந்த கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். நீங்க நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய காலகட்டங்கள். உங்களுடைய குடும்பம் நல்லபடியாக திருப்தியாக ஒன்று சேர்ந்து அடுத்தவங்கள் உங்களுடைய வாழ்க்கை இப்படித்தான் போகணும் அப்படின்னு அடுத்தவங்களுக்கு கேவலமாக வாழக்கூடிய காலகட்டத்தில் இருந்து மீண்டு நல்ல நேரத்துல நல்ல பொசிஷனுக்கு நல்ல வாழ்க்கை வாழ்றீங்க. அப்ப டோட்டலா இந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா உங்களுடைய பொசிஷன் மாறும், உங்களுடைய தலையெழுத்து மாறும், உங்க வாழ்க்கையில் நீங்க நினைச்சதை சாதிக்கலாம். இது வந்து நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு குழப்பங்கள் கூட உங்களுக்கு இருக்கலாம். நான் சொல்றதை கேட்டு கண்டிப்பாக நம்புங்க, நல்லது நடக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கே தெரியாம ஒரு தப்பு செய்றீங்க அப்படின்னா உங்க அதுக்கு என்ன காரணம்னு நான் சொல்றேன். இப்போ நீங்க யாரு கூட பழகினாலும், நீங்க யாருக்கு எவ்வளவு நல்லது செஞ்சாலுமே உங்ககிட்ட எல்லாருமே உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க. யூஸ் பண்ணிட்டு உங்களை வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவங்ககிட்ட போய் உங்களை பத்தி குறை சொல்லிட்டு தான் போறாங்க. அப்ப நீங்க வந்து நல்லவனோ கெட்டவனோ உங்களால முடிஞ்சதை அவங்களுக்கு செய்யறீங்க. அப்ப அவங்க உங்ககிட்ட அந்த உதவியை வாங்கிட்டு உங்களை பத்தி வெளியில போகும்போது அவதூறா சொல்லிட்டு போறாங்க. இது ஒண்ணு. அது போக பாத்தீங்கன்னா நீங்க எல்லாத்தையுமே நம்பிடுறீங்க. அப்படி நம்புறதுனாலதான் உங்களுக்கு வந்து பார்க்க போனா கெடுதல் அப்படிங்கிறது ஜாஸ்தியா வருது. நீங்க வந்து எதை பத்தியுமே திங்க் பண்றது இல்லை. ஒருத்தர் நல்லவரா கெட்டவரான்னு யோசனை பண்றது இல்லை. அவங்கள முழுசா நம்பிடுறீங்க. அதனால நம்பி கெட்டு போயிடுறீங்க. இனிமேலாவது நீங்கள் யாரையுமே முழுசா நம்பாமல் அந்த சூழ்நிலை வரும்போது உங்க மனைவி கிட்ட நீங்க கேளுங்க, இவங்களை நம்பலாமா, நங்க நம்பக்கூடாதா, இவங்களை நம்ம இதை பார்ட்னரா சேர்த்திக்கலாமா வேண்டாமா, இவங்கனால நமக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படிங்கிற ஒரு சஜஷன் உங்க மனைவி கிட்ட கேளுங்க. அப்படி அந்த மனைவி மூலியமாக உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தயவு செய்து நீங்க வந்து யாரையுமே முழுசா நம்பி இறங்காதீங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. இதை மட்டும் நீங்க நல்லபடியாக யோசனை செய்து இதுல இதை மனசுல வச்சுக்கோங்க. இதை மனசுல வச்சுட்டு நீங்க போகக்கூடிய ரூட்டு யாரையுமே நம்பாமல் உங்க வேலை எதுவோ அதை மட்டும் பார்த்துட்டு நீங்க வாங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அப்ப நேயர்களே, உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து இந்த ஏழரை சனியுடைய பாதிப்பை பத்தி கவலைப்படாமல் இப்ப இந்த குரு பெயர்ச்சி, இந்த இந்த ஏழரை சனியில அந்த சனி பகவான் வக்கரமா இருக்கிறது உங்களுக்கு நல்லதுதான். அது போக இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி வந்திருக்கிறதும் நல்ல விஷயம்தான். அதனால கண்டிப்பாக நீங்க எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலுமே அந்த கஷ்டத்துல இருந்து மீண்டு நல்ல பொசிஷனுக்கு வந்துருவீங்க, இது உறுதி. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்ல, உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா இல்ல பாதகமாக இருக்கிறதா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கோன்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் இருக்குது, அதுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.